வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் டியூட்டியில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சாட்டர்டே அண்டு சண்டே ரெண்டு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜெண்டர் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் காட் கூட் ரோடு, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் fifth, eighth, tenth, twelfth, I T I, diploma, B E and any degree எது படிச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கு முன்னாடி வேறு ஏதாவது ஃபீல்டில் ஒர்க் பண்ணிவிட்டு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாமல் நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். டேக் ஹோம் சேலரி பதினேழாயிரம் ரூபாயிலிருந்து பதினாறாயிரக்குள்ளே உங்கள் கையில் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனி சைட்லேருந்து. Cab route Arakkonam, Muthur one, Panapakkam, Kunipalayam, Vidiyur, Salai, Periya Kadambur, Nombal, Panavaram, Melavilagam, Musur, Muthur to Vengal, Tiruttani, Walajabad, Sriperumbudur, Kooram இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெரிய அளவு இருக்காது. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் ஃபோன்லேயே கேட்ட பிறகு ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலன்னா செகண்டும் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரெஸ்யூமே ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ஷூ மேனுஃபேக்சரிங் கம்பெனின்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஷிஃப்ட்டு இதை தவிர வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.